ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்ய பார்க்கலாம். கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கத்துலேயே நம்ம கொண்டு வந்தாங்க, காட்டில் பறித்து கொண்டு வந்தது கொடுத்தாங்க. அரை கிலோ இருபது ரூபா தான். அதில் தான் நம்ம வாங்கினோம். நீட் நீட்டாமாக அரிஞ்சிருக்கேன், நல்லா மெலிசாக நீட் நீட்டாமாக அரிஞ்சிருக்கேன். சரி, ரவுண்ட் ரவுண்டாக அரியத்தை நம்ம நீட் நீட்டாமாக அரிஞ்சு செய்யலாம்னு சொல்லிட்டு நீட் நீட்டாமாக அரிஞ்சிருக்கேன். இப்போ ஒரு கடையை எல்லா கத்திரிக்காயும் நல்லா அரிஞ்சிட்டேன். இப்போ ஒரு கடாயை அடுப்பு வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானோன்னே கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டும். பாருங்கள், கத்திரி எந்த ஷேப்பில் அரிஞ்சிருக்கேன், நல்லா நீள நீளமாக. குழம்புக்கு போடும்போது அதோட நம்ம கொஞ்சம் மெலிசாக அரியணும். குழம்புக்கு இப்படியா நீள நீளமாக போடுவோம், அதோட இன்னும் கொஞ்சம் மெலிசாக அரிஞ்சு எண்ணெயிலே நல்லா வதக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு எண்ணெயிலே நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கிண்டி விட்டு ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு, ஏன் போடலைன்னா எனக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. ஊருக்கு போனதுனால ஊரில் வந்து பண்டிகை போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு வந்தோடனே ரொம்ப உடம்பு சரி டயர்டாகி ரொம்ப உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. அதான் வீடியோ போட முடியல என்னால். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தா ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு கத்திரிக்காய். இன்னொரு கிண்டி கிண்டி விட்டு கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் சுட்டு செய்வாங்களா, அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக. இன்னொரு டைம் இந்த ரெசிபி போடுறேன், சுட்டு செய்கிறது வந்து ரெசிபி போடுறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா உப்பு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நம்ம நல்லா வேகட்டும் கத்திரிக்காய். கத்திரிக்காய் பிடிக்காத ஆளே கிடையாது, எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பாலாம் கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா கத்திரிக்காய்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாமே கத்திரிக்காய் நல்லா சாப்பிடுவோம். புளிக்குழம்பு எல்லாம் போட, சாம்பாரில் போட்டால் அவ்வளோக்கு சாப்பிடுவோம். புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இது மாதிரிலாம் போட்டால் சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சிருந்தாங்க பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. எண்ணெயில் தான் வேகுது, கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்க்கவே கிடையாது. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். சும்மா சிம்பிளாக கத்திரிக்காய் வறுவல். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது ரெண்டும் மட்டும்தான். உருளைக்கிழங்கு எப்படி நம்ம சேர்ப்போமோ அதே மாதிரி தான் இதுக்கு சேர்க்குறேன் நான். ரொம்ப சிம்பிளாக ஆனால் டேஸ்ட் லெவலு சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். ஏன்னா அந்த மசாலா நல்லா அந்த கத்திரிக்காய்லாம் ஒட்டி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் விட்டு நல்லா இறக்கி வச்சு சுட சுட சாப்பாடு போட்டு செம்மையாக இருக்கும். ரசம் சாப்பாடு, நம்ம வந்து தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், இது எந்த ரைஸாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட குழையவே இல்லை, நல்லா வெந்திருக்கு. கத்திரிக்காய்லாம் சூப்பராக வெந்திருக்கு. உங்களுக்கும் பிடிக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் வறுவல் சா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சுட சுட சாப்பாடை போட்டு கத்திரிக்காய் வறுவலை வச்சு சாப்பிட்டா வேறு லெவலு. இது என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கத்திரிக்காயோட சாப்பாடை வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குது. மறக்காமல் இது என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.